Canon PIXMA G3000 இந்த பிரிண்டரில் இங்க் எப்படி Fill பண்ணுறது, இங்கோட ரேட் எவ்வளோங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம பிரிண்டர் வாங்கும்போதே Black கலரில் வந்து 3 பாட்டில் கொடுத்துருவாங்க. அப்புறம் மெஜெண்டா, எல்லோ கலர், அதுக்கப்புறம் ஜியான் கலர், இந்த கலர் ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு பாட்டில் கொடுத்துருவாங்க. மொத்தம் வந்து 6 பாட்டில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இதோட ரேட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 14,500 தான். இந்த பிரிண்டர் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், பிரிண்ட் எடுக்கலாம், இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது இந்த பிரிண்டரில். இப்போ வந்து இங்க்கு வந்து காலியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புதுசாக வந்து இங்க்கு Fill பண்ண போகிறோம். இங்க்கு Fill பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த பாட்டில்ஸோட ரேட் எவ்வளோன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து Black colour வந்து பாட்டில் ரேட்டு தெரியாது. ஏன் அப்படின்னா பிரிண்டரோட சேர்த்து கொடுத்தது. இந்த 3 பாட்டிலும் பிரிண்டரோட சேர்த்து கொடுத்தது தான். இந்த 3 பாட்டிலும் காலியாயிருச்சு, Black colour மட்டும்தான் இருக்குது. அதனால 3 பாட்டில் மட்டும் கடையில் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரிஜினல் இங்க்கு பாட்டில். இது கெனானோட லேபிள் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஜியான் கலர்னு சொல்லுவாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 595ன்னு போட்டிருக்கு. இந்த ஒரு பாட்டிலோட ரேட் வந்து 595. நெக்ஸ்ட்டு கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஜெண்டா. இது வந்து பிங்க் கலர் மாதிரி இருக்கும். இதோட ரேட்டும் வந்து 595 தான். இதுவும் பிராண்டடான ஒரிஜினல் பிராண்டு தான். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இதை வந்து இதோட ரேட்டும் வந்து 595 தான். இதை வந்து என்னென்ன பிரிண்டருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் போட்டிருப்பாங்க. இது உங்கள் பிரிண்டருக்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இது வந்து ஒரிஜினல் கலர். ஒரிஜினல்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னா மேலே வந்து லேபிள் ஒட்டியிருப்பாங்க கெனான்னு, அதனால தான் இதை வந்து ஒரிஜினல்னு சொல்கிறோம். மற்ற பிராண்டடில் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேபிள் ஒட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து இங்க் எப்படி Fill பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பிரிண்டருக்கு தேவையான கலர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. எல்லோ கலர்னு சொல்லுவோம் இந்த கலரை. நெக்ஸ்ட்டு வந்து ஜியான் கலர், இது வந்து ப்ளூ கலர் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மெஜெண்டா கலர், அடுத்து Black colour. இந்த 4 கலர் இங்கு பாட்டிலில் ஏதாவது ஒரு கலர் இல்லைன்னா கூட கலர் பிரிண்ட்டோ ஃபோட்டோஸோ எடுக்க முடியாது. இப்போ எப்படி இங்க் Fill பண்ணணும்னு பார்க்கலாம். லைட்டாக மேலே தூக்கிட்டு முன்பக்கமாக லைட்டாக மூவ் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ ஸ்டாண்டு அதுவே வந்து உள்ளே இருக்கும், அதுவே வந்து நின்றுக்கிறோம், ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறோம். நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை, கீழே விழுந்துருங்கிற பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து இங்க்கு வந்து Fill பண்ணலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு Black colour Fill பண்ணலாம். Black கலர் Fill பண்ணுறதுக்கு வந்து இந்த ப்ளூ கலர் மூடியை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. உள்ளே வந்து ஒரு மூடி மாதிரி இருக்கும். அதை வந்து எடுத்தோம் அப்படின்னா அதில் தான் வந்து இங்க்கு வந்து Fill பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து Black colour bottle open பண்ணிக்கோங்க. அந்த ஹோல்க்கு நேராக வந்து அந்த பாட்டிலை வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கு வந்து உள்ளே இறங்குறது அப்படியே கீழே தெரியும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும் இங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகுது. இங்கு ஃபில் பண்ணி அந்த பாட்டிலை வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அதில் மேலே நம்ம மூடி ஓப்பன் பண்ணோம்ல, அந்த மூடியை வந்து நம்ம திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது லைட்டாக வந்து தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ளூ கலர் மூடியை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணோம்ல, அந்த ப்ளூ கலர் மூடியை வந்து நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிளாக் இங்க்கு ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து கலர் இங்க்கு ஃபில் பண்ணணும். அதோட லெவலை பார்க்குறதுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பிளாக் வந்து இவ்வளோ அளவுக்கு ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலே எழுதியிருக்கு பாருங்கள், ஜியான் கலர் எது, மெஜெண்டா எது, எல்லோ எதுன்னு அதிலே கொடுத்துருக்காங்க பிரிண்டர்லே. அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறது நமக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து ஜியானுக்கு நேராக ஜியானில் உள்ள அந்த மூடியை ஓப்பன் பண்ணி ஜியான் கலரை வந்து அதில் ஃபில் பண்ணணும். ஜியான் கலர் எடுத்தாச்சு கையில். ஜியானுக்கு நேராக உள்ள மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ ஜியான் கலரை வந்து எடுத்து அதில் அதே மாதிரி பிளாக் இங்க் எப்படி ஊற்றுனமோ அதே மாதிரியே ஜியானையும் ஊற்றுறோம். எந்த அளவுக்கு இங்கு ஃபில் ஆகுதுங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அந்த பாட்டிலில் உள்ள இங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகுறத நீங்களே பார்ப்பீங்க. நம்ம ஆரோ மார்க் வர ஊற்றியாச்சு. அந்த மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை அடுத்த தடவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து நம்ம எடுத்து அதோட மூடியை வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜியான் ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஜெண்டா கலரு. இப்போ மெஜெண்டா கலரை எடுத்துக்கிறோம். இவ்வளோ நேரம் வந்து ஃப்ளாஷ் இருக்கிறதே மறந்தாச்சு, அதனால உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்காது. இப்போ வந்து ஃப்ளாஷோடு எடுக்கிறதுனால நல்லா தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ மெஜெண்டாவுக்கு நேராக உள்ள மூடியை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இங்கு வந்து லைட்டாக கையில் ஒட்டிருச்சு, சரி வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிளாக்கு ஜியான் எப்படி ஃபில் பண்ணமோ அதே மாதிரி மெஜெண்டாவையும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உள்ளே வந்து ஃபில் பண்ணுறோம். அப்படி ஃபில் பண்ணும்போது இப்போ நல்லா கிளியராக தெரியும் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து மேலே வந்து இங்கு ஃபில் ஆகுதுன்னு பாருங்கள்.
ஆரோ மார்க் வர இதையும் ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த பாட்டிலை வந்து வெளியில் எடுத்துட்டோம். மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் கொஞ்சமே இங்கு இருக்குது, நெக்ஸ்ட் டைம் வந்து பயன்படுத்திக்கிடலாம். இப்போ ஜியான் முடிஞ்சிருச்சு, மெஜெண்டா முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ கலர் தான் ஃபில் பண்ணணும். எல்லோவுக்கு நேராக உள்ள மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ எல்லோ கலரை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ எல்லோ கலருக்கு நேராக உள்ள அந்த மூடியை ஓப்பன் பண்ணுறோம். எல்லோ கலர் பாட்டிலேருந்து அந்த இங்கை ஃபில் பண்ணுறோம். இப்போ ஃபில் பண்ணும்போது அதை அழுத்தம் கொடுக்கும்போது இங்கே பாருங்கள், மேலே அழுத்தம் கொடுக்குறோம், கீழே வந்து இங்கு ஃபில் ஆகுது. இப்போ ஆரோ மார்க்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ராவே இங்கு இருக்குது, நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பயன்படுத்திக்கலாம். டைட்டாக மூடி பத்திரமா வச்சிடலாம், அடுத்த தடவை பயன்படுத்திக்கிடலாம். இப்போ இந்த மூடியை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் மூடியை வந்து லைட்டாக மூடினாலே போதும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பிரிண்டரை மேலே தூக்கியிருக்கோம்ல, அதை எப்படி கீழே இறக்குறதுனா லைட்டாக மேலே தூக்கிட்டு கீழே வச்சோம் அப்படின்னா அது வந்து நார்மலாக பிரிண்டர் எப்படி நம்ம வச்சுருப்போமோ அது மாதிரி ஆயிரும். இங்கு லெவல் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அந்த சைடில். இதுதான் இந்த Canon PIXMA G3000 ink fill பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். Thanks for வாட்சிங்.